மனித ஜாதி திருப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைத்தார் ஏட்டிலே, எழுதி வைத்தார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கு சிரிக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. ஓ கண்ணில் ஓர பார்வனையும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே ஏ செப்புச்சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னந்தோலையே. ஆத்தங்கர ஓரத்திலே அத்தனையும் விட்டு புட்டு எனக்காக காத்திருந்தே, அடி எனக்காக காத்திருந்தே. அம்மாக்கர ஓரத்தில கண்மணியை நெய்யும் மட்டும் கட்டி நீயும் அணைச்சுக்கிட்டே என்ன கண்ண. அடே அடே பப்பன்,
நாடகத்தை கெடுத்து விட்டாடா.
ஓய்
இங்க போற
நாடா முடியல பண்ணா
நீ ஏன் சாமியாராயா?
கேட்டா ஏன்?
வச்சுட்டு போங்க, ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போவா, நான் கடுப்புட்டாய் போவாமா. சாமியார் சொல்லிட்டு மூ ஆறுதல் ஆறுதல்னு சொல்லி உள்ளே அத்தை மகள் அத்தை மகள் பாடிட்டு இருக்காப்புல சாமியாரப்புல.
ஏய்,
இன்னைக்கு ஒரு நாள் தான் அவர் உண்மையா பாடினார். வந்து தொலைவா.
உள்ள ஒரு அண்ணன் வந்தாரு என்கிட்ட, தம்பி சோக பாட்டு பாட வேணா, சாமிக்கு முன்னாடி நல்லா காதல் பாட்டா பாடுங்க.
ஏயா காதல் பாட்டு காதல் பாட்டு பாடானாக்கா ஏழை வச்சுக்கிட்டு பாடுறாங்க.
உங்களுடைய இருக்கிற அந்த காசு கொடுக்குற மகாராஜா சொல்றதானே நம்ம பாட முடியும்.
ஏயா டான்ஸ்காரப்புல உனக்கு போட்டாலும் எனக்கு போட்டாயா?
சரி கோட்டு வாங்கிக்கோ.
அட மூதேவி, போறது போற உன் பேக்க தூக்கிட்டு போனதானே, எதுக்கு நாலு பேக்க தூக்கிட்டு போற?
நாரதர் கேட்காது.
உன் பேக்க உனக்கு தெரியலையாடா?
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினைப்பு பல வருஷம், நிமிஷம் மாமே நினைப்பு பல வருஷம். ஏ அந்த மகளே செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னந்தோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரங்கண்ணி பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரங்கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்தம் ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கு தான் தெரியும் அடி.
அந்த சாமிக்கு தான் தெரியும் அடி. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசம். ஆசை அத்த மகளே செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னஞ்சோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சானானு காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் வர பார்வடியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.